நண்பர்களே வணக்கம். நம்ம அந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னோம்னா, இன்று நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கமலா சப்தமி. விரதம் இருந்தால் ஏராளமான பலன்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நான்கு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பங்குனி மாதம். இந்த சப்தமி தினத்தை கமலா சப்தமி என்று கூறப்படுகிறது. இன்று கமலா சப் சப்தமி தினத்தை முன்னிட்டு மகாலட்சுமியை வழிபட்டு விரதம் இருந்தால் ஏராளமான பலன்கள் கிடைக்கும் என்பது ஐதீகம். மேலும் இன்று சூரிய பகவான் மற்றும் மகாலட்சுமியை வணங்கினால் குழந்தை செல்வம் இல்லாதவர்கள் குழந்தை பேறு பெறுவார்கள் என்றும் தீராத நோய்கள் தீரும் என்றும் நம்பிக்கை உள்ளது. இன்றைய தினம் முழுவதும் மகாலட்சுமி தேவிக்கு உரிய மந்திரங்களையும் ஸ்லோகங்களையும் உச்சரித்து கொண்டிருக்க வேண்டும். வீட்டில் பூஜை செய்து அதன் பின் கோவிலுக்கு சென்று இறைவனை வழிபட வேண்டும். முடிந்த அளவு இன்றைய தினத்தில் தானங்கள் செய்ய வேண்டும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.